ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு ஒரு போஸ்ட் போட்டிருந்த, முந்தா நேற்று போட்டிருந்த போஸ்ட்டை பார்த்துட்டு நேற்று எல்லோரும் ஆராதனா குட்டிக்கு பர்த்டே விஷ் பண்ணியிருந்தீங்க. நாளைக்கு தான் வந்து ஆராதனாக்கு பிறந்தநாள். அதுலேயும் ஒருத்தர் கரெக்டாக சொல்லியிருந்தாங்க, பத்து பன்னெண்டு தான் பாப்பாவுக்கு பிறந்தநாள் அப்படின்னு சொல்லி கரெக்டாக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வந்து ஆராதனா குட்டிக்கு பிறந்தநாள், எல்லாருமே வந்து விஷ் பண்ணிடுங்க. நாளைக்கு பிறந்தநாள் கல்யாண நாள் கொண்டாடுற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன் அட்வான்ஸாக. ஓகேங்கம்மா. பாருங்க, கட்டின பூ வாங்கினா ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு கட்டாத பூ வாங்கி கட்டிட்டு இருக்கிறேன். எப்போவுமே நாங்கள் இதைத்தான் காலேஜ் படிக்கும்போது இருந்து இதைத்தான் ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா கட்டின பூ ஒரு முழம் ஐம்பது ரூபா நூறுரூவா சொல்லுவாங்க. இதே கட்டாத பூ வாங்கிட்டோம்னா ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டு முழம் வரும். அப்படி கணக்கு போட்டு நாங்கள் வாங்குவோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து கட்டாத பூ வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். எவ்வளோ ரேட்டுன்னு தெரில. இங்கே பாருங்க, மல்லிகைப்பூ தனியாக முல்லைப்பூ தனியாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் மல்லிகைப்பூ மட்டும் கட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கட்டிட்டு இருக்கிறேன். இங்கே தான் வந்து ஆராதனா பிறந்தநாள் வந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். அதனால் இப்போவே வந்துட்டோம். நாளைக்கு இங்கே தான் டெக்கரேட் பண்ணி கேக் வெட்டணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆ உங்கள் அப்பாவுக்கு இங்கே தானே கேக் வெட்டினேன் சுகாஸ்? ஆமாம்.
எனக்கு ஆறு தெரியுது.
ஆதிரனுக்கு இங்கே தான் கேட்கணும்.
ஆ ஆதிரன் குட்டிக்கு ஃபஸ்ட்டு கேக் வெட்டினா அப்புறம் உங்கள் அப்பாவுக்கு, அப்புறம் இப்போ ஆராதனாக்கு, அடுத்து சுகாஸ்க்கு. ஏன் சுகாஸ்?
அப்பயே விட்டாச்சு.
எனக்கு வந்து அங்கேயே வெட்டிட்டுமா?
ஆமாம், அம்மா ஃபஸ்ட்டே பிறந்தநாள் வந்து ஆ ஆதிரனுக்கு அப்புறம் தானே உனக்கு பிறந்தநாள் வந்துச்சு.
ஆமாம்,
அங்கேயே கேக் வெட்டிட்டோம். ஸ்கூலுக்கு ஸ்கூலா லீவா அந்த அன்னைக்கு என்னன்னே தெரியலையே.
அந்த அன்னைக்கு லீவுன்னு நினைக்கிறேன். நடு
இப்போ வந்து நாங்கள் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு வந்தாச்சு. நாளைக்கு பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணிட்டு சுகாஸ்க்கு வந்து எக்ஸாமு லீவ் போட முடியாது. அதுவும் இல்லாமல் நேற்று தான் சபரிமலைக்கு, அதாவது சாமிக்கு இருமுடி கட்டுறதுக்கு லீவ் போட்டோம். எக்ஸாமும் இருக்கறனால லீவ் போட முடியாது. ஆராதனா குட்டி வேணால் வீட்டில் இருந்தாலும் இருக்கலாம், தெரியல.
ஆமா, மூணு தான் இருக்கு.
கோவிலுக்கு வந்து நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு ஆராதனா மட்டும் சாமி கும்பிட சொல்லிட்டு அர்ச்சனை வச்சுட்டு வந்துடலான்ட்டு இருக்கிறேன்.
அம்மா, எனக்கு மூணு இருக்குது, எனக்கு மூணு தான் இருக்கு.
சாமி தான் கும்பிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க, பார்ப்போம்.
அம்மா, எல்லாம் எனக்கு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். எல்லோரும் விஷ் பண்ணிடுங்க மறக்காமல். ஓகேங்களா? அட்வான்ஸ் விஷ் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் சுகாஸ் அந்த மணி பிளான்ட்டுக்கு ஊற்றவே இல்லையா தண்ணி?
இதோ. இங்க வருது.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இப்போ டைம் என்ன சுகாஸ்? எவ்வளோன்னு தெரில, ஒன்பது மணிக்கு பக்கமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய். வாங்க அனைவரும் ஆராதனா குட்டி பிறந்த நாளுக்கு வந்துருங்க நாளைக்கு வீட்டுக்கு, செவியூர்.
அப்பா ஃபோனுங்க.
சரிங்களா?
அப்பா போனுங்க.
அனைவரும் வந்துருங்க, விஷ் பண்ணிடுங்க. உங்கள் விஷஸ் தான் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
அப்பா போனுங்க.
யூடியூப் ஆரம்பிச்சிலேருந்து இது ஒரு நல்லது எனக்கு. எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லிடுறீங்க, அதே மாதிரி அனைவருக்குமே நானும் வாழ்த்து சொல்லிக்கிறேன். Okay, bye friends.